கோவையில் ஜெம் அறக்கட்டளை சார்பில் பெண்களுக்கான மாரத்தான் போட்டிக்கான டி ஷர்ட் மற்றும் பதக்கங்கள் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாநகர காவல் ஆணையர் கண்ணன் டி ஷர்ட் மற்றும் பதக்கங்களை அறிமுகப்படுத்தி வைத்தார். ஜெம் அறக்கட்டளை சார்பில் கோயம்புத்தூர் மகளிர் மாரத்தான் போட்டியின் மூன்றாவது பதிப்பு வரும் பிப்ரவரி இரு மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஜெம் மருத்துவமனை வளாகத்தில் காலை ஐந்து முப்பது மணிக்கு நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு தடகள சங்கத்தின் அங்கீகாரம் பெற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை அளிக்க இந்த போட்டிகள் நடைபெறவுள்ளது. அதற்கான டி ஷர்ட் வெளியீடு விழா மற்றும் லோகோ அறிமுக நிகழ்ச்சி இன்று கோவை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதனை கோவை மாநகர ஆணையாளர் கண்ணன் வெளியிட்டார். தொடர்ந்து ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் சி பழனிவேலு மற்றும் மருத்துவமனை செயல் அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் ஆகியோர் இது குறித்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஜெம் அறக்கட்டளை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு மருத்துவ முகாம்கள், ஏழை எளிய மக்களுக்கு இலவச அறுவை சிகிச்சைகள், புற்றுநோய் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், மாணவர்களுக்கு கல்வி உதவிகள் போன்றவற்றின் மூலம் சமூகத்திற்கு சேவை செய்து வருகிறது. ரோட்டரி கிளப் மற்றும் மெட்ரோபோலிஸ் அமைப்பின் மூலம் நூறு நோயாளிகளுக்கு சுமார் மூன்று கோடி மதிப்பிலான அறுவை சிகிச்சைகள் ஜெம் மருத்துவமனையில் இலவசமாக செய்யப்பட்டுள்ளது. மகளிருக்கான மாரத்தான் போட்டி ஜெம் மருத்துவமனை வளாகத்தில் வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. மூன்று கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் மற்றும் பத்து கிலோமீட்டர், இருபத்தி ஓரு கிலோமீட்டர் என நான்கு பிரிவுகளாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இதுவரையிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பதிவு செய்துள்ளனர். சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவித்தார். மேலும் ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு தேவையான பாதுகாப்பை காவல்துறை மற்றும் அமைப்பாளர்கள் உறுதி செய்துள்ளதாகவும் ஜெம் அறக்கட்டளையானது பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சுய மேம்பாட்டை ஊக்குவிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பகல் இரவு என எந்த நேரத்தையும் பொருட்படுத்தாமல் பெண்கள் நடமாட ஒரு பாதுகாப்பான நகரத்தை உருவாக்குவது இதன் நோக்கமாக உள்ளது என தெரிவித்தார்.
நிகழ்ச்சிக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த மாரத்தான் நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு லோகோ ரிலீஸ் பண்ணுவதை அஹ், நாங்கள் வர- வரவேற்கிறோம். இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கோயம்புத்தூர் நடக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் இது மாதிரியான ஒரு, அதுவும் எஸ்பெஷலி விமனுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒரு மாரத்தான் நடத்திருக்கிறது வந்து உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஒன். அண்ட் இது மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வு உண்டாக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ ஜெம் ஹாஸ்பிட்டல் பெண்களுடைய உடல் நலத்துக்கு சம்பந்தமாக, அந்த அவேர்னஸ் சம்பந்தமாக அவங்க இந்த மாரத்தான் நடத்துகிறாங்க. கோவை மாநகர காவல் ஆல்சோ இந்த இனிஷியேட்டிவ்ல கலந்துக்கிட்டு நாங்கள் வந்து we support women safety இந்த கோயம்புத்தூர் சிட்டி. ஸோ அதையும் வந்து நாங்கள் we like to take it forward. I appreciate GEM GEM நிர்வாகத்தை வந்து நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். அவங்க இந்த இனிஷியேட்டிவ் எடுத்ததுக்கு அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.